Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 27ஆம் தேதி ஆகிய இந்த திங்கட்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். The book of Genesis chapter 26 verses 12 and 13. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசிர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவருடைய வசனத்துல நம்ம கேட்டது போல ஈசாக்கு அந்த பெலிஸ்தனுடைய அந்த பட்டணத்திலே கர்த்தர் அவனை அந்த இடத்திற்கு போக சொல்லி இருந்தார். நம்ம வாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, 2வது வசனம், கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன ஒரு இடத்திற்கு அவர் போகிறதை பார்க்கிறோம். கேரார் அப்படின்ற ஒரு பெலிஸ்திய பட்டணத்திலே அவர் போய் தங்கி இருக்கிறத பார்க்கிறோம். அங்க நம்ம பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் பஞ்சம். ஆனா தேவனுடைய பிள்ளையாகிய ஈசாக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் போனது நிமித்தம் அந்த தேசத்திலே அவன் விதையை விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசிர்வதித்ததுனால அந்த வருஷத்திலேயே அவனுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம்? 100 மடங்கு பலன் கிடைத்தது. அப்படின்னா என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? அப்படின்னா என்ன அர்த்தம்? 100 மடங்கு பலன்னா அவன் போட்ட ஒவ்வொரு விதையும் அது முளைத்து எழும்பி அது பலன் கொடுக்கிறது. இன்னைக்கு நம்ம எல்லாம் வீட்டில் கார்டன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 இல்லை ஒரு 10 விதையை போட்டால் அதில் ஒரு 2 விதை முளைக்காதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லை? ஆனால் 10மே முளைச்சதுன்னா எப்படி இருக்கும்ல? அந்த மாதிரி அந்த நாட்களில் ஈசாக்கை கர்த்தர் ஆசிர்வதித்தபடினாலே அவன் போட்ட எல்லா விதைகளும் 100 மடங்கான பலனை அவனுக்கு கொடுத்தது. காரணம் என்ன? அதுல கீ பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால். ஆமேன். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததுனால அவனுக்கு 100 மடங்கு பலன். இன்னைக்கு உங்களுக்கு 100 மடங்கு பலன் வேணுமா?
100 மடங்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? 100 ஃபோல்டு பிளெஸ்ஸிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்க வேண்டும். இப்போ ஏன் கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்போ நமக்கு இருக்கும்? அவர் என்ன செய்தாரு? கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போனார். ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்துக்கு போகாத, நீ இந்த இடத்துக்கு போ அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் போகிறத பார்க்கிறோம். ஏன்னா அவருடைய இடத்துல பஞ்சம், எங்கேயாவது போகணும். அப்போ எகிப்து ஒரு ஆப்ஷனா இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றார், நீ அங்க போகக்கூடாது. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஆபிரகாம் எகிப்துக்கு போனது ஞாபகம் இருக்கா? ஆண்டவர் ஆபிரகாம் எகிப்துக்கு போனது நிமித்தம் என்ன விளைவு வந்தது? எகிப்தின் ராஜா ஆபிரகாமுக்கு என்ன செய்தார்? அநேக கிஃப்ட்ஸ், வெகுமானங்கள் கொடுத்தார். அந்த வெகுமானத்துல ஒண்ணுதான் யாரு? ஆகார். அடிமை பெண்ணாகிய ஆகார் எங்கிருந்து வந்தவங்க? எகிப்துல அந்த ராஜா கொடுத்த வெகுமானம், அதனுடைய விளைவு எவ்வளவு தூரம் வந்துச்சு இல்ல பிரியமானவர்களே. சில நேரத்துல ஆண்டவருக்கு நம்ம கீழ்ப்படியாம சில காரியங்களை செய்யும்போது அதனுடைய கான்சிக்வன்ஸ் அநேக தலைமுறைகளை அது அட்டாக் பண்ணுகிறத பார்க்கிறோம். ஆனா இங்க ஈசா கிட்ட ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றார், நீ எகிப்துக்கு போயிடாதப்பா, நீ எகிப்துக்கு போகாம இங்க போ. அப்பா பெலிஸ்தனுடைய தேசமாகிய கேராருக்கு அவர் போறாரு. கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். எங்கெல்லாம் விதை விதைக்கிறாரோ அங்கெல்லாம் 100 மடங்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, அடுத்த வசனத்துல நம்ம வாசித்தது போல் அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஒரு ஃபாரின் லேண்டில் கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். அவனை கர்த்தர் ஐஸ்வர்யவானாய் மாற்றினது மட்டும் இல்ல, வர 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 அவன் அப்படியே அவனுடைய கை எங்கெல்லாம் அவன் கை வச்சானோ அங்கெல்லாம் அவனுக்கு ஆசீர்வாதம். என்னென்ன செய்தானோ ஆசீர்வாதம். அவன் அதுக்கப்புறமா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கொள்வீங்க. அவன் தண்ணீரை அந்த துறவை தோண்டுகிறான், அங்க தண்ணீர் வருகிறது. உடனே அந்த கேராரூர் மேய்ப்பரெல்லாம் வந்து சொல்றாங்க, இது எங்க தண்ணீர், இது எங்களுடையது. தண்ணி வர வரைக்கும் அவங்க ஒன்றும் சண்டை போடலை. அந்த தண்ணியை துறவை தோண்டி தண்ணி வந்த உடனே சண்டை போடுறாங்க. ஆனால் அவர் சண்டை போடவே இல்லை. அமைதியாக என்ன செய்றாரு, உங்க தண்ணியாக வச்சுக்கோங்க. இன்னொரு இடத்துல போய் அவர் துறவை தோண்டுகிறார். அங்கேயும் தண்ணி வந்தவுடனே சண்டை போடுறாங்க, இதுவும் எங்களுடையது, அதையும் விட்டு கொடுக்குறாரு. அப்புறமா அடுத்த இடத்துக்கு போறாரு. அவங்க அங்கே வந்து சண்டை போடல. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவரோட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இவன் என்னெல்லாம் கை வைக்கிறானோ அதெல்லாம் ஆசீர்வாதமா மாறுது. அவன் விதை விதைச்சானா 100 மடங்கு பலன். தண்ணி துறவை தோண்டினா அங்கே தண்ணி கிடைக்குது. நம்ம எவ்வளவோ தோண்டி பார்க்குறோம், நமக்கு தண்ணி வர மாட்டேங்குது. ஆனால் இந்த ஈசாக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் துறவை தோண்டுகிறார், அந்த இடத்துல தண்ணீர் பாய்ந்து வருகிறதுனா இது மனிதனுடைய கரம் அல்ல, இவன் மேல இருக்கிறது கர்த்தருடைய கரம் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அந்த பிலிஸ்தீனுடைய ராஜாக்கள் அவனிடத்துல வர்றாங்க பிரியமானவர்களே. அவர்கள் அந்த அபிமெலேக் என்ற அந்த ராஜா வருகிறார். அப்போது ஈசாக்கு அவரை பார்த்து கேட்கிறாரு, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம்.
அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க வந்து உன்னை பார்த்தோம், என்னன்னா நிச்சயமா சொல்றோம், உன் கூட கர்த்தர் இருக்கிறாருப்பா, உன் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, நாங்க அதை கண்ணால பார்த்தோம் நிச்சயமா. யார் சொல்றா? எதிராளிகள் சொல்றாங்க. அவனை துரத்தி விட்டாங்களே, எப்பா நீ எங்க கூட இருக்க வேண்டாம், நீ போயிருன்னு சொன்னவங்க சொல்றாங்க, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக்க வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையையே உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடே அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. ஆமேன். அவங்க வந்து கான்ட்ராக்ட் சைன் பண்ண வர்றாங்க, ஒரு பெரிய ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா நீ வந்து இவ்வளோ பெரிய ஆளாயிட்டப்பா, ஐஸ்வர்யவானாயிட்ட, நீ வந்து எங்களை அட்டாக் பண்ணினா நாங்களாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், நீ என்ன செய்தாலும் ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு, அதனால எங்களுக்கு தீமை எதுவும் செய்திராத, அதுக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கலாம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. உலகத்தின் ஜனங்கள் அதை அறிக்கை பண்ணுகிற நாட்கள். ஆமேன், ஹல்லேலூயா. நம்மளை நாம் ஐஸ்வர்யவானா இருக்கிறது ஒண்ணு, நம்ம எதிர்க்கிறவங்க வந்து அதை சொல்றாங்க பார்த்தீங்களா, அது நம்ம காதால கேட்கறது ஒரு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அவங்க எப்படியெல்லாமோ அவங்கள பண்ணணும்னு நினைச்சோம், ஆனா இன்னைக்கு நல்லா வாழ்றாங்க, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் அவங்க நம்பி போன அந்த தெய்வம்தான் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் உங்கள் காதுகள் கேட்கும்படி ஜனங்கள் பேசுகிற நாட்களுக்குள் கர்த்தர் உங்களை நடத்துவார். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க கூட இருக்கிறது, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் பார்ப்பார்கள். பிரியமானவர்களே, அது ஈசாக்குடைய வாழ்க்கையில நடந்துச்சு. ஆண்டவரே சொல்றாரு, அவனுக்கு தரிசனமாகி ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அல்லேலூயா. ஈசாக்குக்கு தகப்பன் மூலம் ஒரு ஆசீர்வாதம் கடந்து வந்ததை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொல்லுகிறபடி நம்ம செய்யும் பொழுது நம்ம விதைக்கிற விதைகளுக்கு 100 மடங்கு பலன் உண்டு பண்ணுவது மாத்திரமல்ல, நம்ம விருத்தி அடைந்து வர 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 விருத்தி அடைந்து பெரியவர்களாய் மாறுகிறது மட்டுமல்ல, அநேக ஜனங்கள் நம்மிடத்துல வந்து நீங்களுக்கெல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, கர்த்தர் நிச்சயமா உங்க கூட இருக்கிறாருன்றதை நாங்க பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிற நாட்கள் வரும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நல்ல வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒருவேளை நான் என்னுடைய காரியங்கள்லாம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஆண்டவரை முழுவதும் நம்புங்க, ஆண்டவரை முழுவதும் சார்ந்து கொள்ளுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வேலை ஸ்தலத்துல, உங்களுடைய வீட்டுல, உங்க கம்யூனிட்டியில எல்லாம் இருக்கிற இடங்கள், ஊழியத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை எதிர்க்கிறவர்கள் கர்த்தரால் நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லுகிற நாட்கள் வரும். பிரியமான, நீங்க என்ன கையை வச்சு என்ன செய்தாலும் கையின் கரத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன், கையின் கிரியைகளை, கரங்களின் கிரியைகளை வாய்க்க பண்ணுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆதியாகமம் 26:12-13. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் அவன் 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவன் ஆனான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற நம்ம யாராவது ஜெபம் பண்ணுவோமா?